அனைத்து பெரியோர்களுக்கும் நண்பர்களுக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற சிறப்பான தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு பெயர்ச்சி வாக்கிய முறைப்படி எப்படி இருக்கும், எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு, குரு எந்தெந்த ராசிக்கு என்ன நிலைமையில இருக்காரு, அவர் என்னென்ன பலனை கொடுக்க போறாரு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். வாக்கிய முறைப்படி வருகிற சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ஒன்று இருபத்தி நாலுக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பயிற்சி ஆகிறார். இதுல எப்போதுமே ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆவாரு. அதோட ஒரு சில நேரம் இருப்பாங்க. இந்த டைம் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, மிதுன ராசியில இருந்து சித்திரை மாசம் இருபத்தெட்டாம் தேதி மிதுன ராசிக்கு வராரா, அதுக்கு அடுத்து என்னன்னா புரட்டாசி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆங்கில தேதி வந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை ஆறு மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்படி அங்கேயே இருக்கிறது இல்லை. அப்புறம் என்ன பண்றாரு, மார்கழி மாசம் ஆறாம் தேதி இருபத்தி ஒன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ஆறு இருபது காலையில கடகத்துல இருந்து வக்கரமாக மிதுன ராசிக்கு மீண்டும் பயிற்சி ஆகிறார். அப்ப கிட்டத்தட்ட இந்த வருடம் மட்டும் மூணு பலன்களை சொல்ல வேண்டியது இருக்கு. மூணு ராசிக்கு உரிய பலன்கள் மாறி மாறி வரும். அப்ப ரிஷப ராசியில அதிக காலம் இருந்தாலும் கூட டக்குன்னு அஞ்சு மாசம் கழிச்சு கடக ராசிக்கு பயிற்சி ஏறார். அப்ப எப்படின்னாக்கா ஒரு நிலையான பலன்கள் இருக்குமா அப்படின்னாக்கா ரொம்ப குறைவு. அப்ப அதுல இருந்து ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு திருப்பியும் வக்கரமாக மிதுன ராசிக்கு வந்துடுறாரு. ஆக ஒரு ஒரே மாதிரி பலன்கள் வர்றது வாய்ப்பு ரொம்ப குறைவு. சரி, குரு பெயர்ச்சி வச்சு எப்படி பலன் சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப அவங்கவுங்க சந்திரனுக்கு கோச்சார குரு எந்த ராசியில வர்றாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அதாவது ஜென்ம, அதாவது குரு சந்திரன் இருக்க ராசிலேயே வந்தா அதுக்கு ஜென்ம குருன்னு பேர். இப்ப சந்திரன் நிற்கும் ராசியில இருந்து இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடத்துல குரு இருந்தார்னா அவங்களுக்கெல்லாம் அமோகமான காலம்னு பேர். அப்ப மற்ற இடங்கள் எல்லாம் அவ்வளவு திருப்தியான அமைப்புல இல்லை. இப்ப நம்ம இந்த குரு வந்து இருக்கும் ஸ்தானத்துக்கும் பலன் கொடுக்க போறோம். அவர் பார்க்கறத வச்சும் அதுல அதன் மூலியமா ஏதாவது நற்பலன்கள் கிடைக்குமா அப்படின்றது ரெண்டு விஷயத்தையும் பார்க்க போறோம். ஏன்னா பார்வையை வந்து அதிகமா நம்ம கணக்கு எடுக்க வேண்டியது இல்லை என்றாலும் கூட ஒரு மோசமா ஒரு பலகீனமான அமைப்புல உட்கார்ந்துருக்கும் போது பார்வையினாலாவது ஏதாவது நற்பலன்கள் கிடைக்குமா அல்லது வேற யார் மூலியமாவது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இப்ப வந்து நம்ம பார்க்கறத வந்து வாக்கிய முறைப்படி நம்ம குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். இந்த ரிஷபராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப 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 பிரமாதமா இருக்கு. காரணம், ஜென்மத்துல இருந்த குரு வேலை இழப்பு, மன உளைச்சல், உடம்பு பாதிப்பு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனையில இருந்தவங்க இப்ப அதுல இருந்து விடுபட்டு மிகப்பெரிய ஒரு உச்ச நிலையை அடைய போறாங்க அப்படின்னு சொல்றது ரிஷபராசிக்கு மிகச் சரியாக இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடம் வந்து தனம், குடும்பம், வாக்கு, குழந்தைகளை கூட ரெண்டாம் இடத்துல சொல்றது, புதிய உறவுகளை சொல்றது, மனைவி வர்றதை சொல்றது, எல்லாமே ரெண்டாம் பாவம் தான். அத்தனை நற்பலன்கள்லையும் இருக்காங்க. அப்ப இவங்க இதுவரை இருந்த குழப்பங்கள் தீர்ந்து நல்ல தனவரவும் சத்துருக்களை எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலும் இருக்கு. அவ்வளோ நற்பலன்ல இவங்க இருக்காங்க. குழப்பங்கள் தீரும் ராசியாக ரிஷபராசிக்காரவங்க இருக்காங்க. தனச்சேர்க்கையில ரொம்ப பெரிய விசேஷமான தனச்சேர்க்கை ரொம்ப அருமையா இருக்கு. நீங்க எடுத்த காரியங்கள்லாம் வெற்றி பெறும். ரெண்டாம் இடம் தான் ஒரு குழந்தை பிறக்கிறத சொல்லக்கூடிய விஷயம். அப்ப புதிய உறவாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாம் இடம் தான் திருமணம் ஆகிறத சொல்லக்கூடிய வாய்ப்பு. அதனாலதான் குரு பலன் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் இடத்துல குரு வரும்போது தனச்சேர்க்கை நல்லா இருக்கும். அந்த காலகட்டத்துல உடல் ஆரோக்கியமா இருக்கும். இப்ப ரெண்டையும் சேர்க்கும் போது என்ன ஆகுன்னா, இவங்க கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட திருமணம் அமைப்பு ரொம்ப சிறப்பா இருக்கு. மூணாம் இடம் விஜய வீரியஸ்தானம் அப்படின்னு சொல்ற இடத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா சிறுதூர பயணங்கள், இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள், இதெல்லாம் எப்படி இருக்குனாக்க அதுல கொஞ்சம் கவனம் வேணும். சின்ன சின்ன ஆஹ் சின்ன சின்ன பயணங்கள் மேற்கொள்றோம் இல்லையா, அதுல வந்து கொஞ்சம் விரயங்கள் அதிகமா இருக்கும். அதுல கவனமா இருங்க. சரி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் எப்படி இருக்குன்னா ரொம்ப பிரமாதமா இருக்கு. தாய்க்கு உடல் உபாதைகள் இருந்ததெல்லாம் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வீடு வாங்கக்கூடியது, வீடு கட்டக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கு. புத்திர பாக்கியங்கள் சார்ந்த விஷயத்துல எப்படி இருக்குன்னா கட்டாய புத்திர பாக்கியம் உண்டு. எல்லா ராசிகளுக்குமே பொதுவா இந்த இந்த தமிழ் புத்தாண்டுல எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் பெண் குழந்தைகள் அதிகமாக பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ரிஷபராசியை பொறுத்த அளவுக்கு ஆண் குழந்தைகளுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு அவர் பத்தாம் இடத்துல இருக்காரு. பொதுவாகவே ஒரு ராசிக்கோ ஒரு லக்னத்துக்கோ பத்தாம் இடத்துல சூரியன், செவ்வாய், குரு இவங்கெல்லாம் இருந்தா கிட்டத்தட்ட ஆண் குழந்தைகளுக்கு வாய்ப்பு உண்டு அல்லது வாரிசு உண்டு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இதுவரை ரிஷபராசிக்காரங்க யாரா இருக்கலாம் குழந்தை பாக்கியத்துல ரொம்ப தடுமாற்றம் இருந்துச்சோ அவங்களுக்கு இந்த வருடம் கட்டாயம் சுகப்பிரசவத்துக்கு கூட வாய்ப்பு இருக்கு. நல்ல குழந்தையாக நல்ல புத்திர பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரிஷபராசிக்கு இருக்கு. திருமணம் ஆன உடனேயே புத்திர கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கு. பூர்வீகம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பூர்வீக சொத்துக்கள்ல நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். அந்த சொத்துக்கள் பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். ஏன்னா ரிஷபராசியில கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம் இந்த மூணு நட்சத்திரம் இருக்குங்க. இதுல இந்த கிருத்திகைக்கு எப்போதுமே சொத்து தகராறு உண்டு. அந்த சொத்து தகராறு இந்த வருஷம் சரியாகுது. ரிஷபராசியை பொறுத்த அளவுக்கு நீங்க பூர்வீகத்துல இடம் வாங்குற யோகமும் இருக்கிறதுனால நீங்க பூர்வீகத்துல இடம் வாங்கலாம். வெளிநாட்டுல இருக்கவங்க பூர்வீகத்துக்கு வரலாம். பூர்வீகத்துல இருக்கவங்க அந்த இடத்தையே உங்க மேம்படுத்துற மாதிரி உங்களுடைய சிறப்புகள் இந்த வருஷம் இருக்கு. அதை நீங்க கவனத்தோட செயல்படுத்திக்கலாம்.
ஆறாம் பாவத்துக்கு குருவோட பார்வை இருக்கிறதுனால கடன் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி புதிய கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப கடன் கட்டணும் முடிவு எடுத்தவங்க கடன் கட்டலாம். இருந்தாலும் சுப செலவுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. ஏன்னா நிறைய கல்யாணம்லாம் நடக்க போகுது. இளைய சகோதர சகோதரிகளுக்கு ஒரு வகையில திருமணம் ஏற்பாடு நல்லா இருக்கு. அதே மாதிரி புத்திரர்கள், இப்ப நீங்க ரிஷபராசி பெரியவங்க இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்கு, ரொம்ப சிறப்பா இருக்கு. அப்ப என்ன ஆகணும்னா ஒரு சுப செலவுக்காக கடன் வாங்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சுப செலவுகளுக்காக, அதாவது வீடு கட்டுறதுக்காக நம்ம கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. இருந்தாலும் நீங்க கரெக்டா நான் சொல்லணும்னா அஞ்சாவது மாசத்துல இருந்து, அதாவது மே மாசத்துல இருந்து அக்டோபர் மாசத்துக்குள்ள நீங்க எல்லா சுபகாரியங்களும் செஞ்சே ஆகணும். அதுக்கு அடுத்து அது தடுமாறிடுச்சு அப்படின்னா நவம்பர் டிசம்பர்ல நீங்க இந்த காரியங்கள் செய்யறதை தவிர்த்துக்கிறணும். அதுக்கு அடுத்து டிசம்பருக்கு பின்னாடி நீங்க அந்த காரியங்களை மீண்டும் செய்யலாம். அப்ப உங்களுக்கு ஒரு ரெண்டு மாதம் அல்லது மூணு மாச காலகட்டத்துல ஒரு சின்ன தொந்தரவுகள் இருக்கு. தீதொரு மூன்றிலே துரியோதனனோடைய படை மாண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. தீதொரு மூன்றிலே துரியோதனனுடைய படை மாண்டது அப்படின்னா ராசிக்கு மூணாம் இடத்துல குரு வரும்பொழுது தன்னோட படைபலத்தை இழப்பாங்க, சொந்த பந்தங்களை இழப்பாங்க, உற்றார் உறவினர்களை இழப்பாங்க இழப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. அப்ப இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல நீங்க திருமணம் போன்ற சுபகாரியங்களை எடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த நேரத்துல நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு உங்க உறவுகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிடும். அதே மாதிரி அந்த காலகட்டத்துல ரிஷபராசிக்காரவங்க வீட்டுல அம்மா அப்பா கூட சண்டை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, மாமனார் மாமியார் கூட சண்டை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அங்காளி பங்காளிகளோட சண்டை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால முன்னெச்சரிக்கையாக இந்த விஷயத்தை பாக்குறவங்க கொஞ்சம் அந்த காலத்துல அமைதியா இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்தது திருமணம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப அற்புதமான திருமண வாய்ப்பு ரிஷபராசிக்கு தான் நல்லா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட மே மாசத்துல இருந்து அக்டோபர் மாசத்துக்குள்ளேயே திருமண வாய்ப்பு ரொம்ப சிறப்பா இருக்கு. ஒரு சிலருக்கு தாமதம் ஏற்பட்டாலும் கூட அந்த டிசம்பருக்கு மேல ஜனவரி பிப்ரவரி மார்ச் இந்த காலகட்டத்துல திருமணம் திருப்பியும் கைகூடுறதுனால இந்த வருஷம் அதிகப்படியாக ரிஷபராசிக்காரங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. திடீர் அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத தனவரவுகள், ஏற்கனவே கொடுத்த கடன் எல்லாம் திருப்பி வருமா வராது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த கடன் எல்லாம் ஏதாவது வருமா அப்படின்னா கட்டாயம் உண்டு. ஏன்னா எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம். அந்த இடத்த குரு பகவான் சமசப்தமா பார்வையா பாக்குறதுனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ரொம்ப சிறப்பா இருக்கு. ஏன்னா எட்டுக்குடையவன் அவன் வீட்டையே அவர் பாக்குறதுனால ரொம்ப பெரிய விசேஷமான தன்மைகள் இருக்கிறதுனால நீங்க எதற்காவது காத்துக்கிட்டு இருக்கணும்னா அந்த காத்திருப்பது வெற்றியை தரும். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் எப்படி இருக்கு, அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தமான இது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பாக்கியஸ்தானத்துல சின்ன குறைபாடுகள் இருக்கு. தந்தை வழியாக கொஞ்சம் உடல், தந்தைக்கு உடல் உபாதைகள் இருக்கும். வெளிநாட்டுல வேலையில இருக்கவங்களுக்கு ஒரு சின்ன பிணக்கு ஏற்பட்டு அப்புறம்தான் சரியாகும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. ரிஷபராசிக்காரவங்களுக்கு வெளிநாடு போறதுல வாய்ப்பு ஒரு முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் பேருக்கு தான். அந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க அதுல கவனத்தோட இருக்கிறது ரொம்ப சிறப்பு. பத்தாம் இடம் தொழில் எப்படி இருக்குன்னா ரொம்ப அற்புதமா இருக்கு. சிறு தூர தொழில்கள், அதாவது சிறு தூரம் பயணம் பண்ணி பண்ணக்கூடிய தொழில்கள், சிறு வியாபாரிகள் இவங்களுக்கெல்லாம் பலகீனமா இருந்தாலும் பெரிய வியாபாரிகளுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. உள்நாட்டுல தொழில் பண்றவங்களுக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கு. லாபங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா இந்த வருடம் வர்ற லாபத்தை வச்சு கட்டாயம் வீட்டுல ஏதாவது ஒரு சுபகாரியம் செய்யற அளவுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி சேமிப்புகள் எப்படி இருக்கு, இந்த வருஷம் டெபாசிட் பண்ணலாம், பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு உங்க ராசிக்கு ஆறாம் பாவத்தை குரு பார்க்கறதுனால ஏதேனும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளோ அல்லது கடன் கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் ரெண்டுமே வரும் சொல்லியிருக்கோமா. அப்ப என்ன ஆகும்னா நீங்க பணம் வந்துச்சுன்னா அதை டெபாசிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப காலத்துக்கு நீடிச்சு நிற்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா நல்ல தன வருவாய் உண்டு. கையில பணம் இருக்கிறத விட நீங்க டெபாசிட் பண்றது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வெளிநாடுகள் போறதுனால உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் சுணக்கம் இருக்குது, அதுல நீங்க கவனமா இருக்கணும். அடுத்தது வேலை வாய்ப்பு, உங்களுக்கு எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்பு பரவாயில்லைன்னு சொல்லலாம். ஆனா ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு உண்டு. புதிதாக வேலைக்கு முயற்சி பண்றவங்க கொஞ்சம் தாமதம் ஏற்படும், அதை கொஞ்சம் நீங்க கொஞ்சம் கவனத்தோட செயல்படுத்தணும். அடுத்தது சிறு தூர தொழில்கள், அதாவது சிறு தொழில்கள், சிறு தொழில்கள் செய்யறவங்களுக்கு எப்படி இருக்குன்னா சிறு தொழில்கள் அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கும், தனச்சேர்க்கை கொஞ்சம் குறைவாகும். நீங்க எவ்வளவு அலையிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு பண வருவாய் உண்டு. இருந்தாலும் சுமார் அமைப்புன்னு தான் சொல்ல முடியும். வியாபாரம் பண்றவங்களுக்கு எப்படி இருக்குன்னா ரொம்ப பிரமாதமா இருக்கு. வியாபாரிகள், பெரிய தொழில் பண்றவங்க, மில்லு மாதிரி வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும். பெரிய பெரிய தொழில்கள் மூலியமா நீங்க பெரிய லாட் எடுக்கிறது, பெரிய ஆர்டர் எடுக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கிறதுனால அவங்களுக்கு நீங்க எந்த கவலையும் பட வேண்டியது இல்லை. அடுத்தது மாணவர்களுக்கு எப்படின்னா இதுவரை கல்வியில் ஏதேனும் சுணக்கம் ஏற்பட்டவங்க, குழப்பம் ஏற்பட்டவங்க, இந்த கல்வியை படிக்கலாமா இல்ல மாத்தலாமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த மாணவர்களுக்கு எல்லாமே எந்த குறைபாடும் இல்லாம கல்வி வந்து ஒரு உயர்நிலை கல்வியாகும். அதிகப்படியான நல்ல மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய மாணவர்களாக ரிஷபராசிக்காரவங்க தான் இருக்காங்க. நீங்க இந்த கேம்பஸ் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணக்கூடியவங்க யாராவது இருந்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் உங்ககிட்ட காத்திருக்கிறது. அடுத்தது சினிமா சார்ந்தவங்களுக்கும் அரசியல் சார்ந்தவங்களுக்கும் பெரிய அதிர்ஷ்டம் இருக்கு. சினிமா சம்பந்தப்பட்டவங்க நீங்க எந்த படத்தில் நடிச்சாலும் அந்த படம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி புதிய படங்கள் வாய்ப்புகள் நல்லா இருக்கு. கதை எழுதுறவங்களுக்கு ரொம்ப பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கேமராமேன் அது அவங்களுக்கும் பரவாயில்ல. இதுல நடிப்பு நடிகர்களுக்கு தான் ரொம்ப சிறப்பா இருக்கு. ரிஷபராசிக்காரவங்க விட்ட இடத்த நீங்க பிடிக்க ஆரம்பிச்சிடுறீங்க. அடுத்தது பெண்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பெண்களுக்கு இந்த வருடம் தான் அமோகமான வருடம் ரிஷபராசிக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க சேமிப்பு அப்படின்னு சொல்லி நீங்க வச்சுக்கிறதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பா இருக்கு. இதுல ரிஷபராசிக்கு வந்து காளைய சின்னமாக சொல்லுவோம்.
காளையை சின்னமா சொல்றோம்னா இது தனக்காக எதையுமே சேர்த்து வைக்க தெரியாது, பிறருக்காக உழைக்கக்கூடிய தன்மையுடையது. இந்த மாதிரி உடையவங்க தான் இந்த ரிஷபராசிக்காரவங்க. ரிஷபராசியில கிருத்திகை நட்சத்திரமும் இருக்கு, ரோஹிணி நட்சத்திரம் இருக்கு, மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்கு. குடும்பத்துக்காக இவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ராசிக்காரவங்களும் இந்த பெண்களும் சரி ஆண்களும் சரி, ஒரு தனக்காக தன் தனக்கு எது வேணும் அப்படின்னு சொல்றத விட குடும்பத்துக்காக உழைச்சு மிகப்பெரிய ஒரு உச்ச நிலையை அடைய போறீங்க. ஏன்னா இத்தனை வருடம் குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டேன், எனக்குன்னு எதுவும் சேர்த்துக்கல அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட இந்த வருடம் பண வருவாயும் தன வருவாயும் நகை சார்ந்த விஷயத்துல பெரிய அதிர்ஷ்டம் இருக்கு. ஆக மொத்தத்துல ரிஷபராசிக்காரங்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. தனச்சேர்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கு. அதே மாதிரி வேலை வாய்ப்புல பரவாயில்ல, சொந்த தொழில் பண்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. பூர்வீக சொத்து சார்ந்த விஷயத்துல இருந்து பிரச்சனைகள் விடுபட்டு நல்ல ஒரு நிலைமைக்கு வரப்போறீங்க. சொத்து தகராறுகள் தீரப்போகுது. பூர்வீகத்துல சொத்து வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்கு. வெளிநாட்டுல இருக்கவங்க பூர்வீகத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆக மொத்தம் நிறைய நற்பலன் இருக்குது. ஒரு கடன் வாங்கி இன்னொரு சுபகாரியம் செய்யக்கூடிய விஷயமும் இருக்கிறதுனால எல்லா விஷயத்தையும் நீங்க அக்டோபர் மாசத்துக்குள்ள எவ்வளவு சீக்கிரம் செய்ய இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தனத்தால் யோகம் உண்டு. வணக்கம். மீண்டும் நல்லதொரு வாய்ப்புல சந்திக்கிறேன். நன்றியும் வணக்கம்.